sunita williams விண்வெளியில் என்ன சாப்பிட்டார்? 9 மாதங்களாக விண்வெளியில் இருந்த sunita williams இன்று பூமிக்கு திரும்புகிறார். விண்வெளியில் அவர் என்ன சாப்பிட்டார், எப்படி தண்ணீர் குடித்தார் என்பது குறித்து நாசா தகவலும் வெளியிட்டுள்ளது. 9 மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கிய இந்திய வம்சவாளி அமெரிக்க விண்வெளி வீராங்கனை sunita williams இன்று பூமிக்கு திரும்புகிறார். இந்நிலையில் sunita williams விண்வெளியில் இருந்தபோது என்ன சாப்பிட்டார் என்று தெரிந்து கொள்ள அனைவரும் ஆர்வமாகவும் உள்ளனர். சில மாதங்களுக்கு முன்பு விண்வெளியில் இருந்து வெளியான சுனிதா வில்லியம்ஸின் புகைப்படம் அவரது உடல்நலம் குறித்த கவலைகளை தூண்டியுள்ளது. அவர் உடல் மெலிந்து குழிவான கன்னங்களுடன் காணப்பட்டார். ஆனால் உணவில் எந்த குறைபாடும் இல்லை என்றும் விண்வெளியில் உள்ள நுண்ணீர்ப்பு விசையின் விளைவாக உடல் எடை குறைந்தது என்றும் நாசா கூறியது. சுனிதா வில்லியம்ஸின் அவரது சக விண்வெளி வீரர் வீராங்கனைகளும் அப்படி சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வழங்கப்படும் குறைந்த அளவிலான உணவையே உண்கின்றனர். அவர்களுடைய உணவில் தானியங்கள், பால் பவுடர், பீட்சா, இறால் மற்றும் வறுத்த கோழி போன்றவை இருக்கும். விஞ்ஞானிகளுக்காக 3 மாதங்களுக்கு ஒரு முறை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு நாசா உணவுகளை அனுப்பி வைக்கிறது. விண்வெளி வீரர்களுடைய தினசரி உணவு உட்கொள்ளல் மருத்துவர்களால் கவனமாக கண்காணிக்கப்படுகிறது. ஒவ்வொரு விண்வெளி வீரரும் ஒரு நாளைக்கு 3.8 பவுண்டுகள், சுமார் 1.7 கிலோ உணவும் பணியை பொறுத்து கூடுதல் பொருட்களும் ஒதுக்கப்படுகின்றனர். இந்நிலையில் தான் அனைத்து உணவுகளையும் பூமியிலிருந்து தயார் செய்து விண்வெளிக்கு அனுப்புகிறார்கள். விண்வெளி நிலையத்தில் இருக்கும் வீரர்கள் அவற்றை சூடாக்கி சாப்பிடுகிறார்கள். குடிப்பதற்கு தேவையான தண்ணீரை தங்கள் சிறுநீர் மற்றும் வேர்வையில் இருந்துதான் பெறுகிறார்கள். விண்வெளி நிலையத்தின் மறுசுழற்சி அமைப்பு விண்வெளி வீரர்களுடைய வியர்வை மற்றும் சிறுநீரை குடிநீராகவும் மாற்றிக் கொடுக்கிறது. 59 வயதான திருமதி வில்லியம்ஸ் முதலில் 8 நாள் பயணத்திற்காக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றார். அவருடன் சக விண்வெளி வீரர் புட்ச் வில்மோரும் சென்றார். அவர்கள் சென்ற போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக 9 மாதங்களாக அங்கேயே தங்கினார். இப்போது டிராகன் என்ற space எக்ஸ் விண்கலத்தில் sunita williams, புட்ச் வில்மோர் இருவரும் பூமிக்கு திரும்புகின்றனர். நாளை மதியம் அவர்கள் பூமியை வந்தடைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.